திண்டுக்கல்லில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் விலைவாசி உயர்வு குறித்து பாடல் பாடி எஸ்டிபிஐ வேட்பாளர் நெல்லை முபாரக்கிற்கு வாக்கு சேகரித்தார். திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் எஸ்டிபிஐ மாநில தலைவர் முகமது முபாரக் போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவர் திண்டுக்கல் மாநகர் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். வாக்கு சேகரிப்பின் போது பேசிய நத்தம் விஸ்வநாதன் விலைவாசி உயர்வு விண்ணை தொடும் அளவிற்கு எட்டியிருப்பதாக குற்றம் சாட்டினார். அதேபோல் எந்த திட்டத்தை நிறைவேற்றினாலும் முழுமையாக நிறைவேற்றாமல் பாதியை மட்டும் நிறைவேற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இதனை எத்தனை முறை எடுத்து கூறினாலும் தமிழ்நாடு அரசு செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அமைதி காத்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.